அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு 50க்கு மேலே நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அது இந்த மாதிரி இறப்புகள், கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுற அந்த இறப்புகள் சாவுகள் வந்து இதோட முடிஞ்சு போகுமா, இல்லை இன்னும் தொடருமா, தொடர்ந்து போய்கிட்டே இருக்குமா, இதே மாதிரி பல சம்பவங்கள் நடக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோமாக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்க காரணம் இருக்கு. தொடர்ந்து இது நடக்கும். இதை ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, போன வருஷம்தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் இதே கள்ளக்குறிச்சி, அது பக்கத்தில் இருக்க இந்த வட மாவட்டங்களில் இருக்க இந்த விழுப்புரம் பகுதியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி தான் மக்கள் வந்து கொத்து கொத்தா இதே மாதிரி செத்தாங்க. இதே கள்ளச்சாராயம் குடிச்சு தான் செத்தாங்க. இது அந்த 6 மாதத்துக்கு பிறகு அதுக்குள்ளேயும் இந்த சம்பவம் நடந்திருக்கு. 50க்கும் மேற்பட்டவங்க இறந்துருக்காங்க. அப்போ இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய அறிகுறி மாதிரி தெரியுது, இந்த கள்ளச்சாராய சாவுகள் தொடரும் அப்படின்றது. ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஏன் தொடரும் அப்படின்னு நம்ம சொல்ல வர்றோம்னா, மக்கள் வந்து 3 தலைமுறையாக குடிக்கிறாங்க. தாத்தா தாத்தா காலத்தை ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி கலாச்சார இது சாராயமே கிடையாது, டாஸ்மார்க் கிடையாது, மது விலக்கு இருந்துச்சு, மது கிடையாது தமிழ்நாட்டில். அது பிறகு மது வந்து கொண்டு வரப்படுது கருணாநிதி காலத்தில். கருணாநிதி தான் முத முத மது இருக்கிற தமிழகம், மது இல்லாத தமிழகத்தை மது இருக்கிற தமிழகமாக கருணாநிதி தான் முத முத மாத்துறாரு. அப்போ ராஜாஜி வந்து ஒரு பார்ப்பனர்னு சொல்லுவாங்க. அவர் போய் கருணாநிதி வீட்டில் போய் சந்திச்சு, வேணாம் இந்த வேலையை செய்யாதீங்க, மக்கள்லாம் கெட்டு போவாங்க, நாடு நாசமாக போகும், இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுராத்திரி போய் கருணாநிதி வீட்டில் சொன்னதாக ஒரு செய்தி இருக்குது. ஆனால் அதையும் மீறி முன்னாள் முதலமைச்சர் ஒரு ராஜாஜி வந்து சொல்கிறாரே, நம்ம இதை செய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் கருணாநிதி வந்து சாராயத்தை திறந்து விட்டார். மது இருக்கிற தமிழ்நாடை ஆக்கிட்டு மது விலக்கு துறைன்னு ஒரு துறையை கொண்டு வந்தார். மது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, கிடைக்குது, மது விற்கிது அரசாங்கம். ஆனாலும் மது விலக்கு அப்படின்ற ஒரு துறையை வேற, காவல்துறையை வேற அதில் வச்சிருக்காங்க. அது என்ன கணக்கு இல்லை, ஒரு முரண்பாடாக இருக்குது. எப்படி திராவிடத்துக்கு இவங்கனால வந்து விளக்கம் சொல்ல முடியல, அது மாதிரி ஒரு ஏறுக்குமாறாக இருக்கோ, திராவிடம்ன்றதே ஒரு புரியாத புதிராக இருக்கோ, அது மாதிரி மது இருக்கிற தமிழ்நாட்டில் மது விலக்கு துறைன்னு வேற ஒன்று இருக்குது. அது எந்த மது விளக்க போகுது அப்படின்னு தெரில. இருந்த ஒரு வேளை இந்த மரத்துலேருந்து தென்னை மரத்துலையும் பனை மரத்துலையும் இறக்குற கல்லை கண்டு விளக்குறாங்களா என்னமோ தெரில. அவங்க மக்களுக்கு தேவை நன்மை செய்கிறத வந்து விலக்கிட்டு மக்களுக்கு தீமை செய்கிற இந்த மாதிரி சாராயத்தை, டாஸ்மார்க் சாராயத்தை விற்கிறதா மது விலக்கு துறை கொடுக்க. அந்த மாதிரி கருணாநிதி முத முத சாராயத்தை கொண்டு வர்றார் தமிழ்நாட்டுக்குள்ளே. அவர் பிளான் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கலாம். அதாவது மக்கள் வந்து சாராயம் குடிச்சிட்டு சுயநிலம் இல்லாம போயிடணும், அவங்க நம்மளே தொடர்ந்து ஆதரிக்கணும், திராவிடமே தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கணும், அதனால மக்கள் வந்து நிம்மதியை சிந்திக்கக்கூடாது, எப்போ பார்த்தாலும் சாராயம் சாராயம்னு கிடக்கணும் அப்படின்னு சிந்திச்சிருக்கலாம். மக்களை ஒரு வகையில் வீழ்த்துறதுக்கான ஆயுதம் தானே இந்த சாராயம். அதனால கருணாநிதி கொண்டு வந்திருக்கலாம். அதனாலே அவர் ஒரு 5 தடவை முதலமைச்சர் ஆகிட்டார். இந்த மாதிரி கருணாநிதியால் கொண்டு வரப்பட்ட இந்த சாராயம் வந்து 3 தலைமுறையாக மக்களால் குடிக்கப்படுது. நல்ல அடிமை ஆயிட்டாங்க, நல்ல பழக்கம் ஆயிட்டாங்க. இப்போ இருக்க அமைச்சர் முத்துசாமி கூட சொல்றாரு, காலையில குடிக்கிறவங்கள பகல்ல குடிக்கிறவங்கள பகல் குடிகாரன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த முத்துசாமி என்ன சொல்றாரு, காலையிலேயே குடிக்கிறவங்கள வந்து குடிகாரன்னு சொல்லாதீங்கன்றாரு. பகல் முழுக்க குடிச்சா பகல் குடிகாரன், காலையிலேயே ஆரம்பிச்சா அவனை என்ன குடிகாரன்னு சொல்றது, நாடே நாசமா போச்சு, அந்த அளவுக்கு அந்த நிலைமை ஆகி போச்சு. ஆனா இந்த அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்றாரு, காலையில குடிக்கிறவங்கள குடிகாரன்னு சொல்லாதங்க, அவங்க வந்து கடினமான உழைப்புக்கு போறாங்க, அவங்க குடிச்சிட்டு போறதுனால என்ன தப்பு, எனக்கு வந்து அதை பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் முத்துசாமி முட்டு கொடுக்குறாரு. அவர் முத்துசாமியா முட்டுச்சாமியான்னு தெரியல. அப்ப இந்த மாதிரி வந்து காலையிலேயே குடிச்சிட்டு போற அளவுக்கு நாடு வந்து தயாராயிருச்சு, அமைச்சர்களும் தயாராயிட்டாங்க, மக்கள் புறம் பயங்கர குடியர்களாயிட்டாங்க. அது நல்லா தெரியுது, அமைச்சரோட பேட்டியிலே தெரியுது. அப்ப இந்த என்னன்னா என்ன தெரியுதுன்னா, நல்ல ஸ்கில் எம்ப்ளாயிஸ், திறமையான வேலையாள்கள் யாரும் இல்லை, சாராயம் குடிச்சா தான் வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையும் வந்துருச்சு. இதனாலே இந்த மாதிரி காரணங்கள்னாலேயே வட இந்திய தொழிலாளர்கள், வட மாநில தொழிலாளர்கள் அதிகமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டடம் கட்டுல இருந்து நாற்று நடுறதுல இருந்து தமிழ்நாட்டில் என்னென்ன வேலையை தமிழர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அப்போ அம்புட்டு வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க காலையிலே தான் குடிச்சிட்டு படுத்து கிடக்காங்களே, இப்படி வேலைக்கு போடுவாங்க. அது அமைச்சர் முத்துசாமியே சொல்றாரு, காலையில குடிக்கிறவங்க நீங்க திட்டாதீங்கன்னு வேற அவங்க சொல்றாரு. ஒருவேளை திட்டினா கைது பண்ணுவாங்களா என்னமோ தெரியல. ஏன்னா அமைச்சர் சொல்றாருல, இப்ப கூட கள்ளக்குறிச்சியில வந்து முதல் இறப்பு நிகழுது. அந்த முதல் இறப்புக்கு வந்து கள்ளச்சாராயம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசும்போது கலெக்டரே வந்து அறிக்கை கொடுக்குறாரு, பேட்டி கொடுக்குறாரு, கள்ளச்சாராயம் காரணம் இல்லை, அவரோட தனிப்பட்ட காரணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதையே இதுதான் காரணம், முத காரணம் கள்ளக்குறிச்சியில் அதிகமாக ஆட்கள் செத்ததுக்கு இதுதான் காரணம். ஒருவேளை கலெக்டர் வந்து கள்ளச்சாராயம் தான் காரணம் அந்த இளைஞர் செத்ததுக்கு, அதனால அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை கொடுத்துருந்தாராக்கும். போலீஸ் போய் அந்த கள்ளச்சாராயம் வித்தவங்களை வந்து இறப்பு காரணம், இறப்பு நிகழ்ந்துருச்சு, உடனே அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் போய் அதை கைது பண்றது, அதை பறிமுதல் பண்றது, அழிக்கிறது அந்த வேலை செஞ்சிருக்கும். ஆனால் கலெக்டரே சொன்னதுனால போலீஸ் வந்து மெத்தனம் ஆயிடுச்சு. அதனால மக்கள்லாம் அதிக அளவுக்கு அதிகமாக வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய செத்து போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து சாராயம் நிறைய பெருகிறதுனால அடிமை ஆயிட்டாங்க மக்கள். இப்ப என்ன, ஏன் இந்த மாதிரி நிறைய சாகுறாங்க, இது ஏன் தொடரும் அப்படின்னு நம்ம பார்த்தோமாக்க வந்து மக்கள் அடிமை ஆயிட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழர்கள் வேலை செய்யறதுக்கும் போறதில்ல, குடிச்சிட்டு படுத்துறாங்கல்ல, அவங்கள்ட்ட கையில காசும் இல்லை. இப்போ ஒரு குவார்டரே 150 ரூபா அந்த மாதிரி ஆயிடுச்சு, காஸ்ட்லியாகவும் ஆயிடுச்சு, மக்கள் கையில காசும் இல்லை. அப்ப என்ன செய்யறாங்க, குறைஞ்ச விலையில கிடைக்கிற 50 ரூபா அந்த பாக்கெட் சாராயம்னு சொல்றாங்க. குறைஞ்ச விலையில கிடைக்கிறதுனால 50 ரூபாய்க்கு போய் வாங்கி குடிச்சிடுறாங்க. இத்தனை நாளும் வந்து சரியான காம்பினேஷன்ல அந்த சாராயம் காய்ச்சப்பட்டிருக்கும் போல, அதனால பிரச்சனை இல்லாம வந்திருக்கு. இப்ப அதுலயும் ஒரு பிரச்சனை என்னன்னா, குடிச்சு 3 தலைமுறையா குடிச்சு குடிச்சு உடம்புல வந்து அந்த போதையோட தன்மை அதிகமானதுனால ஒரு குவார்டர் 250 ரூபா 300 ரூபா செலவழிக்கிறது அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது. ஒருவேளை ஒரு தமிழர் வேலைக்கு போனா ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு 2 குவார்டர் 3 குவார்டர்னு தேவைப்படுற போது அவர் சம்பாதிக்கிற அந்த 500 ரூபாயும் பத்த மாட்டேங்குது. அப்போ 500 ரூபாய் நம்ம டாஸ்மார்க் கொடுத்துட்டு போயிட்டோமாக்கும் நம்மளோட குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு சிந்திச்சு இந்த மக்கள், தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி 50 ரூபாய்க்கு கிடைக்கிற பாக்கெட் சாராயத்தை 1க்கு 2ஆ வாங்கி குடிச்சிட்டு 100 ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டு போயிடலாம், மீதம் 400 500 நமக்கு மிச்சம், நம்ம குடும்பம் நடத்துருக்கு அப்படின்ற ஒரு பேராசையில், வேற வழி இல்லை. எனக்கு அங்கே டாஸ்மார்க்கில் கவர்மெண்ட் கொடுங்குது, சரி அங்கேயாவது ஒரு 50 100 ரூபாய் செலவழிச்சு நம்ம வீட்டுக்கு கொடுப்போமே, வீட்டில் புள்ள குட்டிலாம் இருக்குன்ற ஒரு நல்ல மனசில் அந்த மாதிரி போகிறாங்க. அப்போ அளவுக்கு அதிகமாக போதைக்கு அடிமையாகி டாஸ்மார்க் சாராயமே பத்தாது அப்படின்ற நிலைமையில தான் இவங்க வேற வழி இல்லை, குறைச்ச செலவில் போதை இருக்குது அப்படின்றதுக்காக இந்த பாக்கெட் சாராயத்துக்கு போகிறாங்க. அதுலேயுமே இந்த கள்ளக்குறிச்சியில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, போதை பத்த மாட்டேங்குது, பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா ஒரு சூழ்நிலையில தான் அந்த சாராய விற்கிற அந்த சாராய வியாபாரியா அந்த நான் எருமக்கண்ணா கண்ணுக்குட்டியா அவர் வந்து அந்த சாராயத்தில் போதை அதிகமாக இருக்காக மெத்தனால சேர்த்துருப்பார் உங்களுக்கு. அது என்னமோ தெரில. அப்போ இப்போ என்னன்னா இவங்களுக்கு வந்து கொள்ள நாளாக குடிக்க கொள்ள 3 தலைமுறையாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, போதை பத்த மாட்டேங்குது, டாஸ்மார்க்கில் வந்து விலை அதிகமாக விற்கிது. இப்படி பல காரணங்கள் இவங்க வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறதுக்கு காரணமாயிருச்சு. குறைஞ்சபட்சம் மதுவிலக்கு கொண்டு வரலனாலும் டாஸ்மார்க் சாராயத்தோட விலையாவது குறைச்சி மக்களை இவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு சாகாத அளவுக்கு அரசாங்கம் காப்பாற்றணும்ட்டு இந்த காணொலி மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி.